Hi guys, welcome to happy cooking. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்திருக்கிறது துபாய் ட்ரெயின் நிலையத்தில் வந்திருக்கோம். அங்கே வந்து ஜெட்டாக பறக்கிற ட்ரெயினை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாள் பயணம் கூட நம்ம பண்ண வந்திருக்கோம். இப்போ ட்ரெயின் வந்துடும், ஒரு 2 நிமிஷம் தான் வந்துருச்சு. ஆனால் மேலே சேஃப்டியாக கண்ணாடிலாம் செம்ம சூப்பராக போட்டிருக்காப்புல, பாதுகாப்பாக. இப்போ வந்து அந்த கண்ணாடி ஓப்பன் ஆகணுன்னே ட்ரெயின் கண்ணாடி சேர்ந்து ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம உள்ளக்க போயாச்சு. ஆஹா, என்னடா இது, எவ்வளோ வீதியாக அழகா, ஒரு நெருக்கம் கூட இல்லாமல் எப்படி வந்து வசதியாக இருக்குது பாருங்களேன். பார்க்கவே நல்லாயிருக்கு.
الأبواب تغلق.
அதே மாதிரி அவங்க allows பண்ணுவாப்புல, ஏறிட்டீங்களா அப்படின்னு சேஃப்டிக்கு பண்ணுவாப்புல.
Doors
பறக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாலத்துக்கு மேலே தான் நம்ம பறந்துட்டுருக்கோம்.
القصير.
வாவ் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்குது.
الأبواب سوف تفتح من جهة اليمين.
அங்கே பாருங்க, பில்டிங்லாம் காரு எல்லாமே செம சூப்பராக தெரியுது friends.
The next station is Al Qusais.
இப்போ வந்து ஈரான் ஃப்ளைட்டும் பார்க்க போறியா, பார்த்துட்டீங்களா? செம சூப்பராக பார்த்தியாச்சு துபாயே. இப்போ ரிட்டன் வந்துட்டோம் நம்ம ட்ரெயின்லேருந்து.
கைஸ், ரிட்டன் வந்தியாச்சு. நம்ம இப்போ லிஃப்ட்டில் இறங்க போகிறோம். இதில் வந்து லைசன்ஸ் வந்து விஷாவோட வந்து ஒரு லைசன்ஸ் தருவாப்புல நம்ம துபாய்க்கு வரும்போது. என்னென்னா வந்து நம்ம நடமாடும் லைசன்ஸுன்னு சொல்லுவாப்புல. அது நம்ம பஸ்ஸில் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். பஸ்ஸில் போனாலும் நம்ம யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது ஒரே ஒரு சேஞ்சிங் மட்டும்தான். என்னென்னா துபாய் வந்து எங்கள் மாமா தான் போயிருக்காப்புல. உங்களுக்காக அந்த ட்ரெயினை வந்து காட்டணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். என்ன நான் வந்து உங்களோட இப்போ ட்ராவல் பண்ணி பார்த்துட்டேன் துபாயை. Okay guys, like and subscribe எனக்காக பண்ணுங்கள். Bye, see you.